தனி கொஞ்சம் பல்லு செய்ய தெரியல. சனி கரத்து செய்யணே காத்தலுத்து எடையா ஆ.
ದಂಡಂ.
போனேன்.
ಆನೆ ಡೊಂಡೈ.
காய் தொண்டை ஆனிச்சே காய் ஹோய்.
குத்து.
சரி, ஓகே. வணக்கம்.
அர்த்தம் அவை.
அர்த்தம் ஆகுது. வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம். நல்லக்கா நல்லக்கு அப்பா அம்மா. நல்ல.
இப்போ நான் என்ன சொன்னேன் தெரியுங்களா? எதுக்கு சொன்ன சொல்லுங்க. இன்னும் எதுக்கு சொன்னேன் நான்?
ஆನೆ.
இது ஒரு இவனுடைய பாட்டில். இது இப்படி மூடி இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு ஆணி லாக் ஆயிருந்துச்சு. அது தனியாக கைண்டு இருந்துச்சு. அவன் குடிச்சிருந்தான்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிட்டு அந்த ஆணி உள்ளே போய் குத்தி இருக்கும். தொண்டையில் குத்தினா தொண்டையில் என்ன, தொண்டையிலேருந்து என்ன வரும்?
அர்த்தம்.
தண்ணி வரும்.
அர்த்தம்.
காஃபி டீ எல்லாம் தொண்டையிலேருந்து வரும்.
அர்த்தம்.
ஓ, ரத்தம் வருமா? ஸோ இது பாட்டில் இன்னும் யூஸ் பண்ணாதடா. இதை உடஞ்சிச்சு. இங்கே சின்ன ஒரு ஆணி இருந்துச்சு. குடியப்போ ஆணி கழுத்துல தொண்டையில் மாட்டேன் என்ன ஆகாது, தூக்கி போடுறான்ட்டேன். நான் வேறு பாட்டில் வாங்கிட்டு வரேன்னா அது வரை இந்த பாட்டில் யூஸ் பண்ணு. இது இருக்குது பச்சை கலர் பாட்டில். இது நல்லா இருக்கு பாட்டில். ஓகே, சரி, ஓகே. வணக்கம். அப்புறம் என்ன, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி.
ஆ. ஆ.
நைட்டு இட்லி.
சொல்லுங்க.
தோசை.
சொல்லுங்க. டீயா காஃபியா?
தோசை, அப்பளம், வடை, பாயசம்.
ஆ. லட்டு.
உப்புண்டா.
லட்டு.
லட்டு.
ஆ.
உப்புண்டா, கண்ணா, வடை.
பன்னு.
பண்ணு.
ஆ.
கொத்தமல்லி.
ஆ.
கொத்தமல்லி லபன்.
Right, okay.
கொத்தமல்லி லபன்.
கொத்தமல்லி அவங்க லவ் பேர்ட் அவங்க.
ஆ.
சாப்பிட ஒரு அடி.
தொன்னுக்க வாங்க வாங்க தொன்னுக்க பா இச்சிக்கா பா பா இச்சிக்காம்பா தந்தி தொன்னுக்க செவன்னு தொன்னுக்க.
வேற யாரு?
மூன்றக்கா தொன்னுக்க கண்டு தமிழ் தொன்னுக்க அம்பல்ல தொன்னுக்க.
ஃபேனா?
அண்ணா சாமி.
ஃபேன் இருக்க.
உன்னை தந்தியே.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி செய்வோம். அப்புறங்க சொல்லுங்க.
பேர் கட்ட குல்ல.
பிஸ்கட் खाया? பிஸ்கட் கேட்டால் ஒரு 5 பாக்கெட் வாங்கி தந்தேன்.
ஐ குல்ல.
ஜுக்கு காவலாம். நைட்டு நேற்று நைட்டு ஒரு 1:30 மணிக்கு பாத்ரூம் எந்திரிச்சு என்ன பண்ணுறான்னு பார்த்தேன் கேமராவில்.
கவனா பாபு.
நீ தூங்கினது என்ன பண்ண தெரியுமா? நான் சொல்லிட்டேன், நல்லா தூங்கின்னு அப்படியே படுத்துன்னு பிஸ்கட் போனால் ஒரு ஒரு பிஸ்கட்டாக துணுன்னு இருக்கான்.
கவனா மக.
பிஸ்கட் சாப்பிட்டா தூக்கம் வருமா? சரி ஓகே சாப்பிடு. நைட்டு 1:30 மணிக்கு பிஸ்கட் சாப்பிட்டுருந்தான். நான் அந்த கேமரா மேலேருந்து பார்த்துருந்தேன் நான். சரி எதுக்கு டிஸ்டர்ப் பண்ண, சரி சாப்பிட்டோன்னு விட்டேன் நான். இவன் எப்போ தூங்குவான் எப்போ எந்திருப்பானே தெரியாது. ஏம்மா என் தம்பியாச்சே அப்படிதான் இருப்பான்.
பெண் கவனா. பெண் கவனா மக.
ஓகே Okay okay okay. அப்புறம் வந்து
கியா கியா.
கோட் மூவி பற்றி நான் ரிவ்யூ கொடுத்துருந்தேன். நானும் ஒய்ஃபும் போய் பார்த்துருந்தோம். படம் எங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேக் ஆகுது, செகண்ட் ஹாஃப் நல்லாவே இருக்குது. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. நானே ட்விஸ்ட்டெல்லாம் எதிர்பார்க்குறேன். நல்லா எடுத்திருக்காங்க. சில பேர் மொக்க படம்ன்றாங்க, அது அவங்களுடைய வியூ. எனக்கு நல்லா இருக்குன்றேன், அது என்னுடைய வியூ. ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தர் பிடிக்காது. அது பேர் தான் ரிவ்யூ இல்லையா? நம்ம கமெண்ட் கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மொக்க படம்னான்ட்டு. அது உங்களுடைய பார்வையில். எங்களுக்கு பிடிச்சிருக்கு, that's all. எங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு விஜய் ரசிகர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் கஷ்டப்பட்டு அந்த கேமியோ ரோல் சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபேஸ் எல்லாம் ஒரு மாஸ்க் பண்ணி பெரிய விஷயங்க அதெல்லாம். சின்ன வயசு விஜய், அது கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் இன்னொரு அப்பா விஜய், அந்த மாதிரிலாம் பார்க்கறது நம்மளுக்கு
மால பெப்பே நீ. மால பெப்பே நீ.
நோக்கம் நோக்கம் அதெல்லாம் பார்க்க நல்லா தான் இருந்துச்சுங்க. படம் நம்மளுக்கு போனோமா நல்லா என்ஜாய் பண்ணோமா அவ்வளோதான். இன்டர்வல் மேலாம் நானே கத்துனேன். சில இடத்துல விஜயகாந்த் ஃபேஸ் சரியில்லைன்றாங்க, அதெல்லாம் தெரியாது. We are miss captain போட்டிருந்தாங்க. தலைவரை பார்த்தோன்னே விஜயகாந்த் சாரை பார்த்தோன்னு புல்லரிக்க ஆரம்பிச்சு. ஏன்னு தெரில, சின்ன வயசுல அவ்வளோ வெறி விஜயகாந்த் சார் மேலே. 2 தடவை ஒரு வாட்டி நேரில் பார்த்துருங்க. ஒரு தடவை கூட்டத்தில் பார்த்தேன், ஒரு தடவை கொஞ்சம் பக்கத்துல நின்னு பார்த்தேன். பேச இது வரைக்கும் பேசல, பேச முடியல. எல்லாராலையும் பேச முடியுமா?
பாபு அது டாட்டா நொக்கோ சி.
டிங்கு டிங்கு கடனி
சென் சென் சென்.
டிங்கு டிங்கு டிங். அப்புறம் வர வெள்ளிக்கிழமை ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், நம்ம அம்மன் கோயிலுக்கு. என் மருமக வந்து சரி வெள்ளிக்கிழமை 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 எல்லா வெள்ளிக்கிழமையும் விரதம் இருப்பாங்க.
ஏ ஆ டாட்டா சி.
காலைல சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் சாப்பிட மாட்டாங்க, சாயங்காலம் சாப்பிட மாட்டாங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சாப்பிடுவாங்க. இந்த அம்மா இந்த வாரம் எங்கள் மருமக வேண்டிட்டு இருக்காங்க, ஒரு 100 பேர் 150 பேர் புளி சாதம் தரணும் சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க. தொன்னையில், குட்டி குட்டி தொன்னையில். அது போய் கோயிலில் போய் விசாரிச்சுன்னு வந்தேன். 10 கிலோ நாங்கள் வீட்டில் இருந்து செஞ்சுன்னு எடுத்துன்னு வரோம். ஃப்ரெண்டு கடை இருக்குது அம்மையப்பன் ஹோட்டல்ன்ட்டு. அது எத்தனை வந்து தட்டாங்கன்னா அதெல்லாம் கூடாதான். ஹோட்டல் அந்த கோயிலே செஞ்சு கோயிலே தருவாங்களாம். சரிங்க ஓகேன்ட்டு எவ்வளோங்கன்னு கேட்டேன். 10 கிலோ வந்து 4000 ரூபா செய்கிறதுக்கு. 4000 ரூபா, 10 கிலோ புளியோதரை 4000 ரூபா. அது செய்கிறதுக்கு 500 ரூபா. அந்த பாத்திரம் பண்ண கழுவுறதுக்கு 100 200 ஆகுனாங்க. சரிங்க நாளைக்கு வந்து காசு கட்டணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த வெள்ளிக்கிழமை இந்த கோயிலில் தான், அந்த அம்மன் கோயிலில் தான் நம்ம எங்கள் ஒய்ஃப் மருமக வந்து இந்த தட்டில் வந்து சாரி, பழம், பூவு, ஸ்வீட்லாம் வச்சு அம்மனுக்கு கொடுத்துட்டு கும்பிட்டுட்டு அப்புறம் வெளியே வந்துட்டு அம்மனுக்கு பூஜை பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு புளியோதரை தரதை வேண்டிட்டு இருக்காங்க.
நம்ம முத்துமாரியம்மன் கோயில் நீங்களும் வாங்க. நம்ம தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் முத்துமாரியம்மன் கோயில் எல்லாருக்கும் தெரியும். அன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு நான் பெரிய தொன்னையாக வாங்க சொன்னேன். தொன்னையில் சின்னது இருக்குது, பெருசு இருக்குது. சின்னதுன்னா இலையில இருக்கும், பெருசுன்னா காயத்தில் இருக்கும், உள்ளே வந்து சில்வர் கோட்டிங் இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை வாங்கி தர சொல்லியிருக்கிறேன். அதான் தரேன்னு சொல்லிக்கிறாங்க. அது ஒரு வேண்டுதல். பயங்கர பக்தி. எங்கள் ஒய்ஃபு தான் பக்தியாக இருப்பாங்க பார்த்தா என் மருமக அதோட பக்தியாக இருக்காங்க. அப்புறம் என்னோட மருமகளுக்கு வந்து நிறைய பேர் பர்த்டே விஷ் பண்ணியிருந்தீங்க. பர்த்டே விஷ் பண்ண அனைவருக்கும் நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வேறு என்ன என்னமோ சொல்லணும், முக்கியமாக சொல்லணும்னு மறந்துட்டேங்க. நம்மளுக்கு வந்து சனிக்கிழமை செங்கல்பட்டு தாண்டி மதுராந்தகத்தில் ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள். நம்ம கமல் கதிர் இருக்கார் இல்லையா, போன்றா நிற்க வந்துருக்கானா, அது ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. அதுக்கடுத்து வந்து இந்த சனிக்கிழமை சாயங்காலம் வீட்டுக்கு வரதுக்கு மணி 12 1 ஆகிடும். மறுபடியும் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு வேலூர் போகிறேன். வேலூரில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் காலையில் 10லேருந்து 1. அப்புறம் வேலூர்லேருந்து வேலூர் தாண்டி ஏதோ ஒரு ஊராம், அங்கே ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க என்ன. அது சாயங்காலம் 6லேருந்து நைட்டு 10 மணிக்கு ப்ரோக்ராம். பாட்டு கச்சேரியில் மிமிக்ரி பண்ணணும், டிஆர் சார் மாதிரி பாட்டு பண்ணணும், பிஆர் சார் மாதிரி டிஆர் சார் டான்ஸ் ஆடணும். சரி வரேன்னு சொல்லிட்டேன். காற்றுல போதே தூற்றிக்குள் கூப்பிட்றாங்களா, 3000 பேமெண்ட், 4000 4000 தர மாட்டோம், 3000 தருவாங்க. சரி அன்றைக்கி ஒரு நாள் ஒரு 6000 சம்பாதிக்கலாமே, ஏதோ ஒரு செலவுக்கு உதவும் இல்லை சொல்லிட்டு வேலூர்லாம் போகிறேன். வேலூர்லாம் போய் பல வருஷம் ஆகுது. பொற்கோயில், வேலூர் பொற்கோயில், தங்க கோயில் சொல்லுவாங்க. ஒரு 20 வருஷம் இருக்கும் அங்கே போய் நான். அப்புறம் இப்போ தான் போகிறேன் நான். மேரி ஏய் பட்டாய் பட்ட பட்டாய் ஏய் மேரி
ஏய்
பேரனை கூடிய சீக்கிரம் காமிக்கிறேன் உனக்கு. அடுத்த மாதம் பர்த்டே வருது. பர்த்டேல கண்டிப்பாக பர்த்டே பேரன் கேக் வெட்டலாம் காமிக்கிறோம். ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பாய் போடும். ஐயோ மறந்துட்டேன். இரு வரேன், விபூதி எடுத்துன்னு வரேன். இந்தா. ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அது வேல்வேல் முருகா விட்டு ஓம் நம சிவாயா. Good night.
Mara tokade maka.
Good night.
Good night.
நாளை நாளை
நாளை பார்க்கணும் மக்க பார்க்க பார்க்க.
கப்.